நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வண்டி இன்றைக்கி ஒரு அஞ்சு நாள் ஆஃபர் போடுறேங்க. போடுற ஏழு வண்டியுமே வண்டிக்கு முப்பதாயிரரூவா கம்மியாக தான் ஆஃபர் போடுறோம். தரமான வண்டி குறைவான ரேட்டில் எடுக்கணும்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பாருங்கள். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க இந்த வண்டியை. அது மார்க்கெட்லேயே தர எடுத்துகிட்டு போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஆஃபர்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறக்கோசம் தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இதுக்கு முப்பதாயிரம் ரூபா ஆஃபரு, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாங்க. ஏன்னா நம்ம வண்டிக்கு முப்பதாயிரம் ஆஃபர் கொடுக்குறோம். அது இந்த ஏழு வண்டிக்கு மட்டும், அது அஞ்சு நாள் மட்டும்தான். லோக்கல் நம்பரு, ஃபேன்சி நம்பரில் ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி கரண்டில் வெறும் ரெண்டு லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து லோக்கல் நம்பரு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இது பாருங்க, வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. போன டைம் ஒன்றே ஏழு ரூபா போட்டிருந்தோம், மாடி இருபதாயிரம் ரூபா குறைச்சி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒன்று எண்பது மார்க்கெட்டை நம்ம நாற்பதாயிரம் ரூபா குறைக்கிறோங்க. ஒன்று ரெண்டு இல்லை, வெறும் நாற்பதாயிரம் ரூபா குறைக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒன்றே ஏழு லட்ச ரூபா போட்ட வண்டியை இருபதாயிரம் ரூபா குறைச்சி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் வர வழியில் வெட்டுப்பட்டாங்குட்டைங்க. இறங்குனா ஒரு நாலு அடியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து வந்து இறங்குனீங்கனாலும் வெட்டுப்பட்டாங்குட்டைன்னு கேளுங்க. இறங்குனா ஒரு நாலு அடியில் நம்ம ஆஃபீஸுங்க. எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி மீண்டும் மீண்டும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற நீங்கள் கொடுக்குற ஊக்கம் தான் நாங்கள் இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துக்கிட்டு வந்துருக்குறோம். எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் திருப்பூருங்க. யாராவது வேலைக்கு தேவைப்பட்டால் கீழே வர நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நேராக வாங்க. நமக்கு அதிக ஒர்க்கு கிடையாது. காலை ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு போயிடலாம். யாராவது இருந்தீங்கன்னா கீழே நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வண்டி இன்றைக்கி ஒரு அஞ்சு நாள் ஆஃபர் போடுறேங்க. ஆஃபர்னு என்னென்னு நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லைங்க, அந்த போடுற அஞ்சு வண்டியுமே ஆறு வண்டியுமே செக் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் பாருங்கள், வீடியோ பாருங்கள், எதில் வேணால் செக் பண்ணுங்கள். இந்த வா போடுற ஏழு வண்டியுமே வண்டிக்கு முப்பதாயிரம் கம்மியாக தான் ஆஃபர் போடுறோம். தரமான வண்டி குறைவான ரேட்டில் எடுக்கணும்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் தரமான குறைவான ரேட்டில் தான் வண்டி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் போடுற ஒவ்வொரு வண்டிக்கும் முப்பதாயிரரூவா இன்றைக்கி மார்க்கெட் கம்மியான ரேட்டில் தான் போடுறோம். நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் எங்கள் வீடியோ இல்லை, நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கேட்ட வாங்க. வாங்க மக்கள், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது தொண்ணூற்றொம்போது மாடலுங்க. லோக்கல் நம்பரு, ரெண்டு ஓனருங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நேற்று எடுத்துச்சு வண்டி. பாருங்கள், தரமாக இருக்கும், குறைவான ரேட்டில் தரமான வண்டி.
நல்லா காட்டினா எயிட் ஹண்ட்ரடு லோ பட்ஜெட்டில் கேட்டாங்க. அன்றைக்கி போட்ட ஒரே வண்டி போயிடுச்சா, என்னென்னா அவனை ஒரே நாளில் போயிடுச்சான்னு கேட்குறாங்க. கேட்டால் நம்ம எடுத்து கொடுத்தா நான் அவனை நேற்று எடுத்து வந்தோம். இங்கெல்லாம் எடுக்கலை, திருவண்ணாமலையில் எடுத்து வந்தோம் அந்த வண்டி. பாருங்கள், ஒரு தொண்ணூற்றொம்போது மாடலு, லோக்கல் நம்பரு, ஓட்டி பலவருக்கு ஒரு தரமான வண்டி. யாருமே இந்த ரேட்டுக்கு நம்ம தரமாட்டோம். இது நம்ம ஏன்னா முப்பதாயிரம் ஆஃபர் போட்டாலும் இது ஆஃபரில் கேட்டுறாதீங்க. மக்கள் லோக்கல் நம்பரு லோ பட்ஜெட்டில் கேட்டாங்கிற கொசரம் தரோம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க இந்த வண்டியை. வணக்கம் மக்களே, வாங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபியஸ்டாங்க. ஒரு டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி எட்டு டிஜிட்டல் நம்பர், சிங்கிள் நம்பருங்க, ட்ரிபிள் ஜீரோ சிக்ஸு, அறுபத்தி மூணு நம்பர், ரெண்டு ஓனர், நாலு டயர் தரமாக இருக்குது. டீசல் வேரண்டுங்க. ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கும், சின்ன சின்ன டிங்கர் வேலை இருக்கும். பாருங்க, நம்ம டீசல் வண்டி தரமான ரேட்டு. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். நம்ம போடுற ஏழு வண்டியுமே முப்பதாயிரரூவா கம்மியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணிங்க, இந்த வண்டி எடுத்து செக் பண்ணுங்கள், மார்க்கெட்டில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். அப்புறம் வாங்க ஆஃபீஸ்க்கு. மக்களே பார்த்தீங்களா, நம்ம டீசல் வண்டி ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனரு, ட்ரிபிள் ஜீரோ சிக்ஸ் வண்டி நம்பரு. பாருங்க, இன்றைக்கி நம்ம யாருமே தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். அது மார்க்கெட்லேயே தரா ரேட்டு தர போகிறோம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துலாங்க. எஃப்சி நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? டீசல் வண்டி விஎஸ்ஸாக நிறையா கேட்டிருக்கீங்க. பெட்ரோல் வண்டி போட்டோம், அது சோல்ட் ஆயிடுச்சு. டீசல் வண்டி கேட்டீங்க, டீசல் வண்டி எடுத்து கொடுத்துட்டோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்த பார்க்குறது பாருங்கள், ஐட்டன்னு உண்டாய் ஐட்டன்னு ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனருங்க. Fancy number seven nine four nine வண்டி நம்பரு. பாருங்கள், ரெண்டு டயர் புதுசு இருக்கும். இதில் என்னென்னா கப்பா இன்ஜினுங்க. ஆமாம், கப்பா engine, top end model, A C, power steering, power window, back wiper எல்லாமே வந்துடும். நல்லா பின்னால் சீட்லாம் காமிச்சிருங்கண்ணா. கேட்குறாங்க, நிறைய கேட்குறேன். சீட்டு நம்பர் மெயினாக காமிச்சிருங்க. மக்களே பார்த்தீங்களா, இது ஐ டன்னு கப்பா இன்ஜினுங்க. இது கப்பா இன்ஜின் பார்த்தீங்கன்னா போர்ஸ் இன்ஜினுங்க. ஆமாம், இந்த இன்ஜினுக்குன்னே ஒரு மார்க்கெட் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ஐ டன்னு சிங்கிள் ஓனருங்க. நீங்கள் அடுத்த வீடியோ செக் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் கூப்பிடுங்க, எங்கள் ஆஃபீஸ் வாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்க அடுத்த ஸ்கோடா ஆக்டோவாங்க. டீசல் வேரண்டிங்க. பாருங்கள், டிஜிட்டல் நம்பர் தான் இதுவும்.
ஆமாம், டிஎன் ஐம்பத்தஞ்சு L one triple G triple four வண்டி நம்பரு. ஆமாம், தரமாக இருக்குங்க. டீசல் வண்டி, பாடி ஒரிஜினலாக இருக்குது, ஏசி பக்காவாக இருக்குங்க. வண்டியில் டச் ஸ்க்ரீன் செட் இருக்குங்க, பார்த்துக்குங்க. நம்ம என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுப்போம். யாருக்கு எந்த பொருளை கழட்டுற வேலையும் நம்ம ஆஃபீஸில் கிடையாது. மக்களே, வண்டி பார்த்தீங்களா? வண்டி ஒரிஜினலாக இருக்குது, ஒரு சின்ன வேலையும் கூட இருக்காது. இன்ஜின் தரமாக இருக்கும். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபேன்சி நம்பரு, சிங்கிள் ஓனருங்க. யாருமே தரா ரேட்டு தான் நம்ம தரோம். இந்த மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கங்க, ஒன்றாயிரம் ரூபா ஒன்றே முக்கால் ரூபா போட்டிருப்பாங்க, ஒன்று நாற்பது போட்டிருப்பாங்க. ஆஃபர்னால் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறக்கோசரம் தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எஸ்டீமுங்க. ஒரு லோக்கல் நம்பர், எல்பி ஜெண்டாஸோட எஃப்சி கரண்டில் இருக்குங்க. ஆமாங்க, ஒரு சில்வர் கலரு, ஒரு ஃபோர்ஸ் வெஹிக்கிள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த டயர் புதுசு இருக்கும். A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா போட்டிருந்தோம். அதில் ஒரு சின்ன ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்லி இந்த டைம் கம்மியாக போடுறோம். மக்களே பார்த்தீங்களா? இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்லேயே நம்ம தரா ரேட்டு தான் தரப்போகிறோம். இது இந்த மா வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்றாயிரரூவா ஒன்று நாற்பது ரூபா இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஆஃபர்னு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முப்பதாயிரரூவா ஆஃபரு, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், அடுத்தது alto பார்க்குறோம். alto ஒரே ஒரு வண்டி தான் போன தடவை போட்டிருந்தோம். ஒயிட் கலர் வண்டி ஒரே நாளில் சோல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் மக்கள் கேட்டாங்க, என்னங்க லோ பட்ஜெட்டில் போட்டிங்கன்னா டக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னு. பாருங்கள், இந்த தடவை ரெண்டு வண்டி எடுத்து வந்திருக்கோம் லோ பட்ஜெட்டில்.
மக்களே பார்த்தீங்களா, இது பாருங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் எஃப்சி எடுத்துக்கணும். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்கறது பாருங்கள், ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு லோக்கல் நம்பருங்க, டிஎன் முப்பது நம்பரு, இருபத்தாறு வரை எஃப்சி கரண்டு, நாலு டயர் நியூ டயரு. ஆமாங்க, ஒரு சில்வர் கலர் வண்டி, சின்ன சின்ன வேலை இருக்கும், நம்ம மெக்கானிக் தெளிவாக இருக்கும், பாடியில் சின்ன சின்ன ஒர்க் இருக்கும். நம்ம அதனால இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக வேலை செஞ்சு ஒரு லட்ச ரூபா வச்சு கேட்கறதுக்கு இருக்கிறதெல்லாம் அஞ்சு ரூபா கம்மியாக கொடுத்துட்டு போயிடலாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு லோக்கல் நம்பர் எஃப்சி கரண்டில் வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா கொடுக்கலாங்க. இன்னும் ஏழு ரூபா வண்டி தான் ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வண்டிக்கு முப்பதாயிரம் ஆஃபர் கொடுக்குறோம். அது இந்த ஏழு வண்டிக்கு மட்டும், அது அஞ்சு நாள் மட்டும்தான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இந்த ரேட்லேருந்து நூறுரூவாய்க்கு கூட மாற மாட்டோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தது பாருங்கள் ஸ்கார்பியோ. ஆமாம், போன டைம் ஒரு மூணு நாள் ஆஃபரில் தான் ஒரு ஒயிட் கலர் ஸ்கார்பியோ போட்டிருந்தோம், தரமான ரேட்டில் போட்டிருந்தோம். அடிதுடி ஞாயிற்றுக்கிழமை வண்டி போயிடுச்சு. அதனால் மறுபடியும் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதே லோ பட்ஜெட்டில் கொடுக்கணும் தான் போடுறோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ஃப்ரண்ட்டு கண்ணாடி மட்டும் உடஞ்சிருக்கு. ஆனால் இன்ஜின் தரமாக இருக்குது, மெக்கானிக்ஸ் தரமாக இருக்குது. ஒரு லோக்கல் நம்பர், ஃபேன்சி நம்பர். மக்களே வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் ஸ்கார்பியோ நிறைய கேட்குறீங்க. நான் வாரம் ரெண்டு வண்டி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தாலும் விடக்கூடாது, நம்ம கேட்டால் கொடுக்கணும்னு சொல்லி இந்த வாரம் பாருங்கள் ஒரு ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஆறு, ஒரு low budget, local number, fancy நம்பரில் ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி கரண்டில் வெறும் ரெண்டு லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இது பிக்சேடு கிடையாதுங்க. இதுக்கும் நம்ம என்ன கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்கலாம். நேராக வந்து ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது அடுத்து என்ன ஸ்பார்க்குங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க, லோக்கல் நம்பருங்க. பாருங்கள், அறுபது நம்பரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டு, அது இந்த பட்ஜெட்டில் யாருனாலே தர முடியாது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்கள் நிறையா நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பாருங்கள், எல்லா வீடியோ செக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோ பாருங்கள்.
பாடியில் தெளிவாக காமிச்சிடலாம், தெளிவாக இருக்குது வண்டி, தெளிவாக காமிச்சிருக்கேன் பாருங்கள். வண்டி தெளிவான வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. மக்களே, இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மட்டும்தான் அந்த ரேட்டுக்கு நம்மளால் தர முடியும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து ஒரு லோக்கல் நம்பரு. இன்றைக்கி என்ன மார்க்கெட் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியாது தெரியாது நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பத்து லோக்கல் நம்பரு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. அஞ்சு நாள் ஆஃபர்லாம் நம்ம தர்றோம். போட்டது ஏழாவது வண்டி இது. ஏழு வண்டியுமே நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறது பாருங்கள், எயிட் ஹண்ட்ரடுங்க. ஆமாம், எயிட் ஹண்ட்ரட் நிறையா கேட்குறீங்க. போன தடவை ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுத்து வந்தோம், பேசி சோல்ட் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. எஃப்சி நம்ம எடுத்துக்கணும். ஆமாம், ரெண்டு ஓனருங்க. ஆமாம், எழுபத்தாறு நம்பரு, டூ ட்ரிபிள் சிக்ஸ் வண்டி நம்பரு. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒரு தரமான ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். இது பாருங்கள், வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் எஃப்சி நம்ம எடுத்துக்கணுங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் பார்க்குறது அது பாருங்கள், நானோங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனருங்க. ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார், பவர் விண்டோ வந்துடுங்க. ஏசி நல்லா இருக்குது, சில்வர் கலர் வண்டி தரமாக இருக்கும். இன்சூரன்ஸு நாங்கள் பாருங்க முந்தா நேற்று தான் போட்டிருக்கோம். லெதர் சீட்டு, ரிவர்ஸ் கேமரா அப்படியே இதில் காமிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, லோக்கல் நம்பர், சிங்கிள் ஓனருங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் போன டைம் ஒன்றே ஏழு ரூபா போட்டிருந்தோம். பத்தாயிரரூவா குறைச்சி இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் அடுத்தது பார்க்குறீங்க, பெட்ரோல் பிஎஸ் தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, ரெண்டு ஓனர், ஃபேன்சி நம்பருங்க. பாருங்கள், செவன் டபுள் ஜீரோ செவன் ஜீரோங்க வண்டி நம்பரு. ரெண்டே ஓனரு, பெட்ரோல் வெஹிக்கிளுங்க இது. ஆமாங்க, ஒரு லோ பட்ஜெட், நாலு டயர் புதுசுங்க. ரெண்டே ஓனர், சீட் கீட் எல்லாமே நல்லாயிருக்கும். கண்ணாடியெல்லாம் வேண்டாம், பாடி மட்டும் தொலைச்சிடலாம் போதும்.
பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர் கரண்டில் வருங்க. நம்ம ரெண்டு ஓனர் வண்டி, A C power steering power window வந்துடும். போன டைம் ஒன்றே ஏழு ரூபா போட்டிருந்தோம், மறுபடி இருபதாயிரரூவா குறைச்சி ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பாருங்கள், ஸ்கார்பியோ லோக்கல் நம்பரு, ரெண்டு ஓனருங்க, டிஎன் இருபத்தெட்டு நம்பரு. பாருங்கள், தரமான ரேட்டு, குறைவான வண்டி ரேட்டில் கேட்டிருந்தீங்க வண்டியை. இன்ஜின் மெக்கானிக் தரமாக இருக்கும், சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணணும். நீங்கள் ஓகே அப்படின்னு ஒரு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாம். பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட்டில் A C power steering power window back wiper வந்துடுங்க. ரெண்டு பேலன்ஸ் கொடுத்துட்டிங்களா? ம், இப்போ நான் அப்படியே ஒரு தடவை சொன்னேன், இன்றைக்கி பணம் வாங்கிடலாம். மக்களே பார்த்தீங்களா, A C power steering power window வந்துடும், பேக் வைப்பர் வந்துடுங்க. ரெண்டே ஓனரு, ரெண்டாயிரத்து அஞ்சு மாடலு. நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு அந்த ரேட்டு தர முடியும். இன்றைக்கி மார்க்கெட்டில் ஒன்று எண்பது மார்க்கெட்டை நம்ம நாற்பதாயிரரூவா குறைக்கிறோங்க. ஒன்று ரெண்டு இல்லை, வெறும் நாற்பதாயிரரூவா குறைக்கிறோம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்தா பார்க்கறது பாருங்கள், ஷேண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். நாலு டயர் புதுசு, நாலு அலாய் வீலுங்க. A C power steering power window எல்லாமே வந்துடுங்க. பாருங்க, நல்லா சீட் கவரு செட்டு எல்லா ஆப்ஷன் இருக்குது இந்த வண்டியில். ஒரிஜினலாக இருக்குது பாடி. மக்களே பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு வருஷ கரண்டில் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம், ஒன்றாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் காசு அடுத்தா பார்க்குறதுங்க இண்டிக்காங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பருங்க. பாருங்கள், போன டைம் பாருங்கள், இது ஒன்றே லட்சம் போட்டிருந்தோம். இந்த டைம் பாருங்கள், ஒரு இருபதாயிரம் இந்த வண்டிக்கு ஆஃபர் கொடுக்குறோம்.
மக்களே வண்டி பார்த்தீங்களா, அந்த வண்டியில் ஒரு குறை என்னென்னா இந்த பேனல் மட்டும் பெயிண்ட் அடித்து கொடுக்கணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு model, local number, A C power steering வர டைப்பு. இன்றைக்கி பாருங்கள், ஒன்றே லட்ச ரூபா போட்ட வண்டியை இருபதாயிரரூவா குறைச்சி ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்கறது பாருங்க, எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஏசி பக்கா கூலிங்காக இருக்குங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தெட்டு வரை எஃப்சி கரண்டுங்க. லெதர் சீட்டு, டயர் நாலும் நல்லா இருக்கும், ஏசி தரமாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் அஞ்சு பேர் போகிற வண்டி, அருமையான வண்டிங்க. எயிட் ஹண்ட்ரட் கேட்டனால தான் நம்ம இத்தனை எயிட் ஹண்ட்ரட் கொண்டு வந்து இறக்கியிருக்கிறோம். இன்றைக்கி மூணு நாள் மூணு வண்டியை நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறோம். மக்களே இந்த வண்டி பார்த்தீங்களா, ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு சில்வர் கலரு, ரெண்டாயிரத்தி ஏழு பேப்பர் கரண்டில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் மட்டும்தான் இந்த ரேட் கொடுக்க முடியும். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்குறது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல் லான்சருங்க. A C power steering power window வந்துரு. இது பாருங்கள், பக்காவாக ஒரு மேட் பிளின்சிங்கில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. ஆமாம், மேட் பிளாக் இதுக்கு பேர். வந்து இது நம்ம ஒரு கிளியர் அடித்தா வண்டி வேறு லெவலில் இருக்கும். A C power steering power window, paper current, local number, Coimbatore நம்பருங்க. டபுள் ஒன் டபுள் டூ வண்டி நம்பரு.
அந்த இது கிராண்ட் எடுத்துட்டு வந்துருங்க.
வணக்கம் மக்களே, ஒரு லோக்கல் நம்பரு ஒரு லோ பட்ஜெட்டில் பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில் யார் தராரு எடுத்தால் நம்ம தரோம். அடித்து சொல்கிறேன், இன்னும் யாருனாலே தர முடியாது. வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.